அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி சண்டே. சண்டேல காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிக்கிறது. நேற்று சாட்டர்டே அஃப்ரா குட்டி என்னை சீக்கிரமாக எழுப்பி விட்டுட்டா. நல்ல வேளை இன்றைக்கி ஒரு எட்டு மணி வரைக்கும் தூங்கினா. நான் ஒரு செவன் தேர்ட்டிக்கு எந்திரிச்சிட்டு எப்பயும் போல் டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் எந்திரிச்ச உடனே எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு வேலை என்னென்னா டீ போடுறதா தான் இருக்கும். நம்ம வீட்லேயும் அதே தான். டீ போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணுறது. ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேர் வீட்டில் காஃபி குடிப்பாங்க, சில பேர் வீட்டில் ஜூஸ் குடிப்பாங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா டீ தான். டீ இல்லாமல் காலையில் இருக்கவே இருக்காது. அதனால காலையில் எப்பயும் போல் எந்திரிச்ச உடனே டீ போட்டாச்சு. இன்றைக்கி இஞ்சி ஏலக்காய் எல்லாம் தட்டி போட்டு சூப்பராக ஒரு டீ போட்டாச்சு. இது கொதிச்சதுக்கப்புறம் குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி லீவுன்றனால மோஸ்ட்லி காலையில் நமக்கு எந்த வேலையுமே இருக்காது. லஞ்ச் கட்டுறது, ஸ்நாக்ஸ் கட்டுறது, தண்ணி பாட்டிலில் தண்ணி ஊற்றுறது, பாப்பாவை கிளப்புறது, இந்த மாதிரி எந்த வேலையும் இல்லை. நம்ம பாட்டுக்கு மெதுவாக எழுந்திரிச்சு மெதுவாக சாப்பிட்டுக்கலாம். அதனால தான் காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கிறது. அதை கூட சில டைம் பார்த்திங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி சீக்கிரமாக அவள் எழுந்திரிச்சு நம்மளையும் எழுப்பி விட்டுருவா. இன்றைக்கி என்னமோ பிள்ளை தூங்குது. சரி தூங்குடா செல்லம், அதுக்குள்ளே நான் மிஷின்லேயும் துணியை போட்டுட்டேன். நான் எப்படிமா உன்னை தூங்க விடுவேன்னு சொல்லிட்டு அவளும் எழுந்திரிச்சிட்டா.
அ அ ஐ ஏ.
ஆனால் நம்ம பெரிய பிள்ளை நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு. அது நேற்று நைட்டே சொல்லி வச்சுட்டு படுத்துருச்சு. இன்றைக்கி மேகி இல்லைன்னா இப்பி தான் எனக்கு செஞ்சு தரணும்னு சொல்லிட்டு படுத்துட்டா. இருந்தாலும் இதெல்லாம் கொடுக்கக்கூடாது தான், என்ன பண்ணுறது கேட்குற ஆளுகளேன்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுக்குறது. இன்றைக்கி நம்ம வீட்டில் இப்பி இருந்துச்சா சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்காக, அதுவும் தண்ணி ஊற்றி செய்யணுமா, அப்படியே ஊற்றுனா அப்படியே சூப்பு மாதிரி வரணுமா, எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறாளுங்க பாருங்களேன். சரி போனால் போகுது பொழைச்சி போட்டுன்னு சொல்லிட்டு நானும் செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். நமக்கு பார்த்திங்கன்னா அந்த விதியத்தை தோசை தாங்க. தோசையில் நாட்டு சர்க்கரையை ஊற்றி நான் சாப்பிட்டுக்கிடுவேன். இந்த இப்பி மேகி எல்லாம் நான் எப்பயாச்சும் தான் சாப்பிடுவேன், ஓயாமலாம் எனக்கு பிடிக்காதுப்பா. அதனால் அவளுக்கு மட்டும் நான் செஞ்சுட்டேன் ஒரு பேக்கெட் போட்டுட்டு. சரி தோசை இதோட கம்பேர் பண்ணும்போது எனக்கு தோசையே பெட்டராக தெரிஞ்சிச்சா. தோசையிலேயே நாட்டு சர்க்கரையை போட்டு என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டாக நான் ரெடி பண்ணிவிட்டேன். அவளுக்கும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அந்த அம்மாவை எழுப்பிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு கொடுத்தோம்னா அவள் பாட்டுக்கு சாப்பிட்ருவா. இந்த மாதிரி தான் கேட்டிருந்தேன், அப்படியே தண்ணியாக இருக்குல்ல அந்த மாதிரி தான் அவளுக்கு வேணுமா. சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் படிக்க வச்சுட்டு இருந்தேன். எங்கே படிக்க விடுறா?
அஃப்ரா அவ படிக்கிறா. அஃப்ரா அஃப்ரம்மா பல்லு எங்க இருக்கு? அங்க இருக்கா? அஃப்ரா காணா. அஃப்ரா அத்தா சொல்லு. அஃப்ரா அத்தா கிழிக்க கூடாது, அக்கா படிக்கும் போது அடிப்பா. அத்தா சொல்லு. அஃப்ரா கானா. ஏய் பல்லு எங்கம்மா இருக்கு? உன் பல்லு எங்க? ஐ ஐ
திடீர்னு மாமா மாமான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டா. சரி போயிட்டு வான்னு சொல்லிட்டு கிளப்பியாச்சு.
அம்மாட்ட வா, அம்மாட்ட வா, அம்மாட்ட வா, வான்னு சொன்னேன், நீ வேணான்னு சொன்ன.
இருந்தாலும் என்கிட்ட வரமாட்டிக்கிட்டா.
வா. எங்க போற? எங்க? நீ வா, அக்காட்ட வேணாம், அம்மாட்ட வா, அம்மாட்ட வா சொன்னேன், அடிப்பேன். ஏய் ஏய் என்ன?
வாடி அஃப்ரி வாடா, அஃப்ரா வா, இப்படி வா, நீ வா, நீ வேணாம், நீ வா, நீ வா, வா. எங்க போற? அங்கிட்டு எங்கிட்டு போற?
ஓடிடலாமா?
இங்க வா, இங்க வா, அம்மாட்ட வா, வான்னு சொன்னேன். ஏன் எங்க போற? எங்கடி போற? எங்க போற அஃப்ரா? டாட்டா, சரி டாட்டா சொல்லிட்டு போ அம்மாக்கு.
வா, அம்மா டாட்டா சொல்லு.
இங்க வா, டாட்டா சொல்லு அம்மாக்கு. ஏய் அஃப்ரா
ஏ அப்ரா.
டாட்டா.
ஒரு டாட்டா கூட சொல்லாமல் இந்த டோங்கிலி எப்படி கிளம்பிடுச்சு பார்த்தீங்களா? அதுக்கு இப்போ மாமா வீட்டுக்கு போகணும், அதுதான் இப்போ அதோட ஏமு. என்னைய பார்க்க கூட மாட்டேங்கிச்சு, ஏன்னா நான் தூக்கிடுவேன்ல.
ஏய் அப்போ வா, நீ வா வா, அப்போ டாட்டா சொல்லு.
அதனால ஒரு வேலையாக கிளம்பி ரெண்டு பேரையும் அமுச்சு வச்சுட்டு சரி அவங்க போகிற கேப்பில் நான் வந்துட்டு குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு குக்கிங்கையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
சரி பாய் பாய்.
நம்ம அஃப்ரீன் பாப்பாவும் அஃப்ரா குட்டியும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க வரதுக்குள்ளே நம்ம குக்கிங்கை முடிச்சிடலாம். நான் குக்கரை காய வச்சுருக்கேன். கொஞ்சமாக கீ விட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய்யும் எண்ணெயும் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் நெய் ஊற்றி, சாரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நெய் ஊற்றினேன், இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். போதும், வேணும்னா அப்புறமா ஊற்றிக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப ஸ்பைசஸ் போட வேணாம், ஏன்னா சாப்பாடில் ரொம்ப ஸ்பைசஸ் ஸ்மெல் வந்துடும்ல, அதனால் இது எல்லாத்தையும் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிரியாணி அரிசி இல்லாமல் சிக்கன் இல்லாமல் சும்மா எலும்பு மட்டும் வச்சுட்டு சூப்பராக ஒரு பிரியாணி நார்மலாக நம்ம வீட்டில் சாப்பிடுவோம்ல அந்த அரிசிலேயே ஒரு பிரியாணி செஞ்சிடலாம். இன்றைக்கி சண்டே வேறு இல்லை, அதனால். இங்கிட்டு பார்த்திங்கன்னா நான் வெங்காயமும் பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். சைட் சைடில் நம்ம எப்பயும் போல் கட் பண்ணி வச்சுருப்போம்ல, அதே மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா இதானதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ண வேண்டியது தான். அவள் வர்றதுக்குள்ளே குக் பண்ணி முடிக்கணும்ல, அதுக்காக ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக செஞ்சிட்ருக்கேன். இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன்னா இதை வாஷ் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துக்கலாம். இது அது பாட்டுக்கு வதங்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி தக்காளி நிறையா போட்டு தான் நான் பிரியாணிக்கு போகிறேன். தக்காளி சோறு ஸ்டைலில் பிரியாணி, நம்மளே பேர் வச்சுக்கலாம்ல, நம்ம இஷ்டம்தான். அப்படியே கூட செய்யலாம். தக்காளி மட்டும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டு செய்யும் போது அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால் ஒரு நூறுரூபாய்க்கு எலும்பு வாங்கி வச்சுருக்கேன்னா அது போட்டுட்டு அப்படி செஞ்சோம்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும் சாப்பாடு. அதனால தான் நான் இன்றைக்கி இப்படி செய்கிறேன். செய்வேன் ஆல்ரெடி அந்த எலும்பு பிரியாணி செஞ்சுருக்கேன்ல, அதே மாதிரி செய்வேன். இன்றைக்கி சாப்பாடு அரிசியில் செய்ய போகிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் பிரியாணி அரிசியும் இல்லை, ஜீரக சம்பா அரிசி இல்லை, எதுவும் இல்லை. அதனால் நான் சாப்பாடு அரிசியில் தான் இன்றைக்கி செய்கிறேன். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு எப்பயும் போல் இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம்.
இதுலேயே கொஞ்சமாக புதினா போட்டுக்கலாம். எலும்பையும் நல்லா நான் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். மட்டன் எலும்பு. சம்டைம்ஸ் உங்கள் மட்டன் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்ல, அப்போ இந்த மாதிரி வந்து செஞ்சு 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 ஐயோ வளருதே. ஆ சம்டைம்ஸ் நமக்கு மட்டன் காஸ்ட்லியாக இருக்கும்ல, அப்போ இந்த மாதிரி எலும்பில் நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிடும்போது அந்த மட்டன் ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். ஏன்னா நமக்கு பீஸ் தான் இருக்காது, பரவாயில்ல அட்லீஸ்ட் ஃப்ளேவராவது இருக்கும்ல. அதனால நம்ம மட்டன் எலும்பு வாங்கி பிரியாணி செஞ்சுக்கலாம். ஃப்ளேவர் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பாடு எவ்வளோ நம்ம எலும்பு போடுறோமோ அது தகுந்த மாதிரி அரிசியோட குவான்டிட்டி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். சரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போய் வதங்கிடுச்சு. வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சா. இப்போ வந்துட்டு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி தக்காளி பிரியாணி தான், அதனால தான் தக்காளி நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நார்மல் பிரியாணி வேணால் தக்காளி கம்மி பண்ணிக்கணும், இல்லைன்னா தக்காளி சோறு மாதிரி தான் இருக்கும். தயிர் கொஞ்சம் அதிகமாக்கிட்டு தக்காளி கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. இப்போ வந்துட்டு தக்காளி போட்டுட்டேன். கொஞ்சம் கல் உப்பு போட்டுடலாம், ஏன்னா தக்காளி சீக்கிரமாக குக் ஆயிரும். கொஞ்சமாக போட்டுக்கலாம், அப்புறம் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃப்ரைடே வந்துட்டு நம்ம வீட்டில் நான்வெஜ் இல்லை, ஏன்னா நம்ம ஓசி சாப்பாடுக்கு போயிட்டேன். நான் ஓசி சாப்பாடுக்கு போயிட்டேன். அம்மா வீட்டில் சாப்பாடு போட்டாங்களா, அதனால அங்கே போயாச்சு. நான்வெஜ் செஞ்சு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது நம்ம வீட்டில் செஞ்சு. சரி இன்னைக்கு எலும்பு இருக்குது, பிரியாணின்னு சொல்லி ஏமாத்திட வேண்டியதுதான். ஆனால் இதில் த தயிர் எதுவுமே நான் ஊற்ற போகிறது இல்லை. இவன் பாட்டுக்கு அவன் வெந்துட்டு இருக்கட்டும். தக்காளி இப்போ வாங்குற தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது. எங்கள் அம்மாலாம் ஊர்லலாம் அப்படி கையில் பிழிஞ்சு விடுவாங்க, நல்லா பிழிஞ்சிருது. ஆனால் இதெல்லாம் நம்ம எங்கே கையில் பிழியணும், அதுக்கே அரை லிட்டர் பால் குடிக்கணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது தக்காளி. நல்லா வதங்கட்டும். போட்டேன், கொத்தமல்லி போட மறந்துட்டேன். இப்படி மறந்துட்டு அப்பப்போ நம்ம வந்துட்டு ஜாயின்ல வந்துட்டு சேர்த்துக்கலாம், ஃப்ளேவராக தான் இருக்கும். மறந்து போச்சு, என்ன பண்ணுறது, கொஞ்சம் வயசாகுது இல்லை, அதனால மறந்து போகுது போல இருக்கு. தேர்ட்டி ப்ளஸ் அதனாலே மறந்துடும் போல இருக்கு, ஞாபகம் மறதி எல்லாம் சேர்ந்து வந்துரும்னு நினைக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
மசாலாவும் காலி ஆயிடுச்சு, அதுவும் அரைக்கணும். ஒரு ஒரு ஸ்பூன் வந்துட்டு நம்ம கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் தான் வருது, ரொம்ப குட்டியாக இருக்கு. சரி பாருங்க, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். அவ்வளோதான், வலிச்சு கொட்ட வேண்டியதான். இல்லைன்னா அப்படியே வலிச்சு போட்டுடணும். மிக்ஸ் பண்ணிடலாம். சம்டைம்ஸ் நம்ம பார்த்து பார்த்து சமைப்போம், அப்போ கூட நல்லாவே இருக்காது சாப்பாடு. ஆனால் வெறும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சமைப்போம், ஏனோ தானோன்னு சமைப்போம், சட்டு சட்டுன்னு சமைப்போம்ல, அப்போ பார்த்தீங்கன்னு பாருங்க சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக வரும். எனக்குலாம் அந்த மாதிரி நிறையா டைம் வந்திருக்கு. உங்களுக்குலாம் வந்திருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்துட்டு மிளகா பொடி போட்டுக்கலாம். இது நம்ம வீட்லேயே அரைக்கிற மிளகா பொடி, அதனால் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த சக்தி மிளகா பொடியை விட இது காரம் கம்மியாக தான் இருக்கும். அந்த மிளகா பொடியெலாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எரியும், இது எரியாது நம்ம வீட்டிலே அரைக்கிறதுனால. போட்டேன், அதுலேயே அப்படியே எலும்பையும் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். எலும்பு எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோமா, இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். எலும்பு இருக்குது பார்த்தீங்கன்னா அதோட ஃப்ளேவர் எல்லாம் அதில் நல்லா இறங்குற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வேகட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும் போது அப்படியே ஒரு மாதிரி அரோமாவோட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். வெங்காயம் மட்டும் கட் பண்ணுற வேலை தான், வெங்காயம் தக்காளி கட் பண்ணுற வேலை மட்டும்தான். ஹாஃப் அன் ஹவரில் குயிக்காக ரெடி பண்ணிடலாம். அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் காலையில் நீங்கள் பாப்பாக்கெலாம் பிரேக்ஃபாஸ்ட் சாரி லஞ்சு செய்வோம்ல, அப்போ கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த எண்ணெயிலே அப்படியே வதங்கணும், தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நேரம் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம தண்ணி அளந்து வச்சுக்கலாம். இந்த சைட் பார்த்திங்கன்னா நான் அரிசி ஊற வச்சுட்டேன். நார்மல் நம்ம பொன்னி அரிசி இருக்கும்ல, பொன்னி சிவாஜி அந்த மாதிரி நம்ம வீட்டில் சமைப்போம்ல, அந்த அரிசி தான் வந்து களைஞ்சிட்டு ஊற வச்சுருக்கேன். பாட்டும் ஓடி போயிடுச்சு. ஆனால் அங்கங்கே போட்டு வச்சுட்டு போயிருக்குங்க ட்ரெஸ் எல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டுடலாம். படி படி காலைல எழுந்துச்சி படிச்சுட்டு இருந்தா மாமா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னோன்னே தூக்கி போட்டுட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஓடி போயிட்டியான். இப்படிதான் பண்ணுவாங்க.
இதை நம்ம எல்லாத்தையும் ப்ராப்பராக எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி பெட் கவரெல்லாம் துவைச்சி போட்டுட்டேன்னா பெட்ஷீட் மாற்றணும், அந்த மாதிரி சில பல வேலைகள் இருக்குது. வந்தோடனே படிப்பா எப்படியும், அதனால் இங்கே வச்சுருவோம். இந்த ட்ரா பார்த்திங்கன்னா இப்படி இருந்துச்சு, திருப்பி இருந்துச்சு. அஃப்ரா குட்டி என்ன பண்ணுறான்னா அதை இழுத்து இழுத்து எல்லா திங்ஸையும் எடுக்கிறா. அதனால இப்படி திருப்பி வச்சாச்சு. இப்போ யாராலையும் திறக்க முடியாது, நமக்கு தேவைன்னா மட்டும் திறந்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் இருக்கும்ல நம்ம வீட்டில், பெட் கவர் மாற்றுறது, தலைவாணி உறை போடுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம முடிச்சிடலாம் டக்கு டக்குன்னு. நேற்று கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னா அதெல்லாம் அதில் இருக்கும், இருக்குது, எடுத்து வைக்கணும். பாப்பாவுக்கு காலையில் கொடுத்து விட்றதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன் எமர்ஜென்சிக்கு சொல்லிட்டு. தேன் மிட்டாய் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், அது தேன் மிட்டாய் மாதிரியே இல்லை. பொரி உருண்டையை கூட நாங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வச்சு சாப்பிடுவோம். அப்போ தான் கொஞ்சம் பொறு பொறுன்னு இருக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்ல, அதை அப்படியே நம்ம வெளியில் வச்சோம்னா காற்று போயிடும். இதுவே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோன்னு வைங்களேன், நம்ம எப்போ எடுத்தாலுமே ஒரு மாதிரி கிறிஸ்பியாக தான் இருக்கும், அப்படியே தான் இருக்கும். நம்ம எப்படி வாங்கினோமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது தான், பட் அந்த நமத்து போனதை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வச்சுட்டு கிறிஸ்பியாக சாப்பிட்லாம்ல, அதனால நான் அப்படி வச்சுக்குவேன். நீங்கள் ஜிப்ஸ்லா ஜிப்லாக் கவரா அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா வச்சுக்கலாம். பிஸ்கெட் அதெல்லாம் கூட நான் வச்சுக்குவேன். ஏன்னா நம்ம வீட்டில் வெளியில் வச்சா எறும்பு வந்துருமா, அதனால தான். அது பாட்டுக்கு இருக்கட்டும், எப்படி நீங்கள் காலி பண்ணிடுவேன். எனக்கு பொரி உருண்டை, அந்த தேன் மிட்டாய் அதெல்லாமே ரொம்ப பிடிக்குமா, ஏன்னா நம்ம தான் நைன்டிஸ் கிட்ஸ் ஆச்சே, அதனால. இப்போ நம்ம பெட் கவர் மாற்றிடலாம். சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சா. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு தண்ணி அளந்து ஊற்றலாம். இந்த தண்ணி நான் ஒரு விளக்கு அரிசி எடுத்தேன், அதனால ரெண்டு விளக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். இது ரெண்டாவது விளக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருக்கா, அதனால உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இவன் பாட்டுக்கு கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பார்த்திங்கன்னா அந்த ஃபேன் துடைக்கிறது, இந்த மாதிரி சில பல வேலைகள் இருக்கும்ல நம்ம வீட்டில், அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம். அப்படியே போய் நம்ம ஃபேனையும் தொடச்சிடலாம் ஃபஸ்ட்டு. ஆப்வியஸ்லி நான் சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் புர்கா ஷால் இருக்கும்ல, அதை வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ணுறது. டிவி ஃபேன் எல்லாம் தொடச்சிடுவோம். ஈஸியாக இருக்கும் இதில் துடைக்கும் போது. ஐயோ, ஒரு கையில் பிடிச்சிட்டு துடைக்க முடியல, துடைச்சிட்டு பார்க்கலாம். ஃபேனை துடைச்சிட்டேன். நமக்கு வந்துட்டு இதில் ஈரத்தொட்டு துடைச்சோம்னா போயிடும். ஓயாமல் ஈரத்தொட்டு துடைக்க மாட்டேன். எப்பயாவது நம்ம ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணுவோம்ல, அப்போ மட்டும் அதை தண்ணி தொட்டு துடைச்சோம்னா நல்லா க்ளீன் ஆயிரும். இப்போ வந்து தூசியெல்லாம் இருக்கும்ல, எப்படியும் ஒரு டூ டேஸ் ஒன் தூசி ஆகிட்டே தான் இருக்கும் ஃபேனு. அதை நம்ம துடைச்சிட்டோம்னா ஈஸியாக காற்றும் வரும், ஃபேனும் க்ளீனாக இருக்கும், ஒட்டடையெல்லாம் கீழே வந்து விழுக்காது. அதனால தான் நம்ம ஃபேனே க்ளீன் பண்ணியாச்சு. இறங்கிடலாம். இப்போ கொதிச்சிச்சு தண்ணி. இப்போ நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும். அந்த ஜூஸியாக வேகும்ல, அந்த மாதிரி வேகும். அரிசி போட்டாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும். நல்லா வற்றி வரும்போது குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வச்சோம்னா சூப்பராக வந்துடும். அதுக்குள்ளே நம்ம பெட் கவர் போட்டுட்டு வந்துடலாம். இப்போ நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சா? இப்போ வந்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சாரி குக்கரை மூடி ஒரு டென் மினிட்ஸ் விட்டோன்னு வைங்களேன், சூப்பராக பூ மாதிரி வெந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். சரிசமமாக்கிடலாம். கொஞ்சம் ஜீரக சம்பா சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்துட்டு நார்மல் ரைஸு. நம்ம மனசில் அப்படி நினச்சிட்டு சாப்பிட்ற வேண்டியது தான். ஜீரக சம்பா நினச்சிட்டு சாப்பிட்ற வேண்டியது தான். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த மூடியாக போட்டு மூடி ஒரு டென் மினிட்ஸ் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சோம்னா சூப்பராக நம்ம லன்ச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பெட் கவர் போடுற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பெட் கவரும் போட்டுட்டேன். இப்போ வந்துட்டு பில்லோ கவர் மட்டும் போட்டுடலாம். நம்ம அஃப்ரா குட்டி பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் ஃபைவ் போல் போயிருப்பாங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் குக்கிங்கும் முடிச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுற ஒர்க்கு, இந்த பெட் கவர் போடுறது, அது எல்லாமே கொஞ்சம் முடிச்சாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே முக்கால்வாசி நம்ம குக்கிங் வேலை முடித்து நம்ம வீடு க்ளீன் பண்ணுற வேலையும் முடிச்சாச்சு. அப்படி அப்படியே சைட் சைடில் நம்ம வேலை பார்த்தோம்னா நம்ம டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். குட்டி பாப்பா வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணுற மாதிரி இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். கொஞ்சம் சேவ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டைம் நல்லாவே சேவாக இருக்கும். அவ்வளோதான், பில்லோ கவரும் போட்டு முடிச்சிட்டேன். பாப்பாவை பார்த்துக்க ஆள் இல்லாதவங்க பாப்பா தூங்கும் போது தான் வேலை செய்ய முடியும். நான் நான் கூட நார்மல் டைமில் எங்கள் அம்மா வீட்டுக்கெலாம் அனுப்ப மாட்டேன். ஈவினிங் டைம் மட்டும்தான் அனுப்புவேனே. காலையில் பாப்பா தூங்குவாங்களா, அவங்கள தூங்க வச்சுட்டு தொட்டியில் போட்டுட்டு அப்படி அப்படியே வேலை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா அம்மாவும் வேலை செய்யணும்ல. பாப்பா அஃப்ரா குட்டி என்னையவே வேலை செய்ய விட மாட்டா. எங்கள் அம்மாவும் சொல்லவா வேணும், அவங்கள சுத்தமாக வேலை செய்ய விட மாட்டா. வெளியவே கூட்டிகிட்டு போய் உட்கார சொல்லுவாள். அதனால் நான் மோஸ்ட்லி நானே வச்சுக்கிருவேன். ஈவினிங் டைமில் எல்லாருமே ஃப்ரீயாக இருப்போம்ல, நான் ஆஃப்ரீனுக்கு வந்துட்டு பாடம் சொல்லிக் கொடுக்கணுமா, அந்த டைமில் வந்துட்டு நம்ம அஃப்ரா குட்டியை வந்துட்டு அங்கே அமுச்சு விட்டுருவேன்.
அவளும் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவாளா, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்மளே ரொம்ப கஷ்டப்படுத்துவா ஆஃப்ரா குட்டி. என்ன பண்ணுறது, குட்டி பாப்பா இருக்கிறதுனால நம்ம அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சால் தான் கரெக்டாகவும் இருக்கும். நம்ம வீடையும் கொஞ்சம் க்ளீனாக, கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு க்ளீனாகவும் வச்சுக்கலாம். ஏன்னா பாப்பா விளையாண்டுட்டு இருப்பாங்களா, அங்கிட்டு இங்கிட்டு தொட்டுட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதனால தான் சின்ன வீடாக இருந்தாலும் கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் பாப்பாவுக்கும் கொஞ்சம் நல்லது, ஹெல்த்துக்கு ஹெல்த்துக்கு அவங்க ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் ஃப்ரிட்ஜையும் தொடச்சாச்சு நல்லா. ஆல்மோஸ்ட் பாதி வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ கிச்சன் க்ளீன் பண்ணணும், நெக்ஸ்ட்டு வீடு துடைக்கணும், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. மாப் போடணும், அதெல்லாம் இருக்குது. சாப்பாடு ரெடி ஆனதுக்கப்புறமா நான் கிச்சனை மேலே தொடச்சி விட்ருவேன். ஆல்மோஸ்ட் க்ளீனாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவோம்ல, அதான் ஒரு பெனிஃபிட்டு. நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணும்போது ரொம்ப மெஸ்ஸி ஆகாமல் இருக்கும். அதனால தான் நான் அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவேன். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி வாண்டை வீட்டுக்கு வரல, அதுக்குள்ளே மாப் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு மாப் பண்ணிகிட்டு இருந்தேன். டெய்லியுமே வீடு தொடச்சிடுவோம், ஏன்னா சின்ன வீடு தானே, அழுக்காகும்ல. இங்கே தான் சாப்பிட்றது, இங்கே தான் தூங்குறது.
இப்போ நம்ம சாப்பாடை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துட்டேன். செம்ம வாசனையாக இருக்குப்பா, செம்ம ஃப்ளேவராக இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்டு போல் இருக்குல்ல? அப்போ கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் ஃப்ளேவர், அந்த மட்டனோட ஃப்ளேவர் சூப்பராக இறங்கிருக்கு போல் இருக்குது. குக்கரை திறக்கும் போதே அம்புட்டு வாசனையாக இருக்குது. கரெக்டாக வந்துட்டேன். பாஸ் வந்துட்டாங்க. அவ்வளோதான், குக்கிங் வேலையும் முடிஞ்சிருச்சு, க்ளீனிங் வேலை முடிஞ்சிருச்சு. என்ன தங்கம், அவ்வளோதான், அம்மா சமைச்சிட்டேன். சூப்பராக கம கமன்னு பிரியாணி செம்ம வாசனையாக இருக்குல்ல அப்படின்னு.
ஏய் பிரியாணி. ஆ
ஆ ஆ என்னம்மா, என்ன மொட்டை, என்ன மொட்டை வந்துட்டியா?
நான் போறேன்.
எங்க போன?
கீழ இருந்து எவ்வளவு நேரம் கூப்பிட்டோம் தெரியுமா நாங்க ரெண்டு பேரும்.
அம்மா கடை தேடினியா? அம்மாடி அப்பு குட்டி அம்மா தேடிச்சா?
அப்புறம் எடுத்த உடனே அம்மா அம்மா நான் போறேம்மா.
டேஸ்ட் பண்ண போறாங்க. ஆஹா, எப்படி இருக்கு அஃப்ரா? எப்படி இருக்கு அஃப்ராமா? நல்லாக்கா? எப்படி இருக்கு? நல்லாக்கா? வேணுமா? நல்லா இருக்கா?
அவ்வளோதான், இன்றைக்கி நம்ம வீட்டோட லஞ்ச் ரெசிபி இதுதான். உண்மையிலே கம கமன் வாசனையோட சூப்பராக இருந்துச்சு. இதோட சாப்பிடும் போது கொஞ்சோண்டு வந்துட்டு தயிர் ரைத்தா மட்டும் பிசைஞ்சு வச்சுக்கிருவேன். அவ்வளோதான், அதை வச்சு நல்லா சாப்பிட்டுக்கிற வேண்டியது தான். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் இதுதான், இந்த பிரியாணி தான் நான் செஞ்சேன்.
அஃப்ரா குட்டி, ஏய் டாட்டா சொல்லுமா அஃப்ரா. அது திறக்க முடியாது, திறக்க முடியாது. எங்க அத்தா வரல இன்னும். டாட்டா.
எப்பயும் போல் ஈவினிங் டைமாக வந்துட்டு ஸ்நாக்ஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாளைக்கு திங்கக்கிழமை இல்லை, இப்போல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே ப்ரௌனி செய்கிறது. இன்றைக்கி கோதுமை மாவில் தான் ப்ரௌனி செஞ்சேன்னா செஞ்சுட்டு கட் பண்ணி வச்சுட்டேன்னா நாளைக்கு ஸ்கூலுக்கு போகும்போது கொடுத்து விட ஈஸியாக இருக்கும்ல. இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் போச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.